இன்னொரு துரதிருஷ்டவதமான பிறப்பின் ரகசியம் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல போலீஸ் வம்பு வழக்கு வரக்கூடிய வாய்ப்பு என்பது அதிகமாக உண்டு அதே மாதிரி இந்த அன்பு மேல அதிகமா வைக்கிறது காரணமாகவும் ஒருத்தர மேல பாசம் அதிகமா வைக்கிறது காரணமாகவும் மன அவஸ்தை சித்திரவதை மனசுக்குள்ள புழுங்கக்கூடியது இந்திய விஷயங்களும் பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நடப்பது என்பது உண்மை அதே மாதிரி வெளியில நிறைய தைரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும் ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பயம் உங்களை வந்து ஆட்கொள்ளும் உங்களை வந்து அப்படியே ஆட்டி படைக்கும் அந்த பயமானது காரண காரியம் இல்லாம உங்களை உங்களோட மனசை வந்து அப்படியே கசக்கி புழியும் அந்த பயம் பொதுவாக நிறைய பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வயிற்று சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் வருவது என்பது இயல்பு ஆக இதெல்லாம் பரணி நட்சத்திரக்காரர்களுடைய தன்மை ரகசியம் இயல்பு இதெல்லாம் பத்தி நம்ம பார்த்தோம் இப்ப பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வாட் டு என்ன செய்யலாம் மூணு நாலு புல்லட் பாயிண்ட்ல சொல்றேன் முதல்ல நீங்க செய்ய வேண்டியது எப்பேற்பட்ட நண்பர்களாக இருந்தாலும் ஒரு கோட்டை தாண்டி அவங்கள வரவிடக்கூடாது நீங்களும் அந்த கோட்டை தாண்டி அந்த பக்கம் போகக்கூடாது ஒரு வரம்புக்குள்ள உங்களுடைய நட்பு என்பது இருக்க வேண்டும் இது பாயிண்ட் நம்பர் ஒன் எப்பேற்பட்ட அழகியாக இருந்தாலும் அழகனாக இருந்தாலும் நீங்கள் வைக்கக்கூடிய அன்பு என்பது அளவோட இருக்க வேண்டும் அதிக அளவுக்கு அதிகமாக நீங்க அவங்க மேல அன்பு வைக்கும் போது அது பேக் ஃபயர் ஆகி உங்களையே பின்னாடி தாக்கி அரிச்சு சாப்பிட்டுடும் அப்படிங்கிறது தான் உண்மை இது ரெண்டு மூன்றாவது பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு எவ்வளவுதான் உங்களோட பெற்றோர்கள் மூலியமாக ஒரு என்ன சொல்றது ஒரு டாமினேஷன் இல்ல வந்து அப்பா மூலியமாக ஒரு அடக்குமுறை இருந்தாலும் உங்களுக்கு எது பிடிக்குதோ உங்களுக்கு எது மனசுக்கு சரியின படுதோ அதை நீங்க தைரியமாக செய்ய வேண்டும் நான்காவது கண்டிப்பாக தினமும் ஐந்து முதல் பத்து நிமிடம் வரை நீங்கள் தியானம் செய்ய வேண்டும் இது மாற்று கருத்தே இருக்க முடியாது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பரதி நட்சத்திர நண்பர்களும் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட பிரச்சனைகள் இருக்கு ஒரு தீர்க்க முடியாத ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பர்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க கண்டிப்பாக உங்களுக்கான தீர்வுகளை துல்லியமாக கூற காத்து கொண்டிருக்கிறோம் அதே மாதிரி நாலாவது புலட் பாயிண்ட் பரணி நட்சத்திரக்காரங்க என்ன செய்யணும்னா யாருக்கும் பணம் விஷயத்துல கண்ணாப்பினானு செலவழிக்கிறது தேவையில்லாத பொருட்களை வாங்குறது இதையெல்லாம் உடனடியாக நிறுத்த வேண்டும் பினான்சியல் டிசிப்ளின கொண்டு வர வேண்டும் ரொம்ப முக்கியம் இந்த நட்சத்திரத்துக்கு அதே மாதிரி பரத நட்சத்திரக்காரங்களுக்கு அம்மா வழி உறவை பக்கத்துல வச்சுக்கணும் அங்க ஏதாவது விரோதம் இருந்தா கூட அந்த விரோதத்தை பாராட்டக்கூடாது அதே மாதிரி பரத கிட்ட அளவுக்கு அதிகமான அன்பு என்பதை கம்மி பண்ணணும் அன்பு இருக்கணும் அளவுக்கு அதிகமா அளவோட இருக்கணும் கணவன் கிட்ட அளவோட எதிர்பார்ப்பை கம்மி செய்ய வேண்டும் அன்புங்கிறது பதிலாக இந்த ஐந்தாவது முக்கியமான பாயிண்ட் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் செவர் இருந்தா தான் சித்திரம் இந்த பி எம் டபிள்யூ காரு பங்களா பதவி கண்ட்ரி வாழ்க்கை நல்ல மனைவி கணவன் அழகு எல்லாமே உடம்பு ஒண்ணுமே ஞாபகத்துல இப்போ அடுத்து வரக்கூடிய கிரக நிலை இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலையில பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்த ஆறு மாசம் முதல் ஒரு வருஷம் வரை எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி பரணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பாதங்கள் ஒண்ணு ரெண்டு மூணு நாலு இந்த பாதங்களுடைய ப்ரிடிக்ஷன்ஸ விரிவாக பார்ப்போம் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக வலுவான வில் பவர் அதிகமா இருக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி பாதுகலாண்டா அப்படிங்கிற மனப்பான்மை பரணி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் இருக்கும் அதே மாதிரி எதிரிகளை பந்தாடுவாங்க பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தனா நிறைய எதிர்ப்பும் இருக்கும் எதிரிகளை எப்பேற்பட்ட சவால்களையும் ஜெயித்து கடைசியில உங்களுக்கு தான் வெற்றி என்பது கிடைக்கும் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சோம்பேறித்தனமான குணாதிசயம் என்பது இருக்கும் ஒரு பலவீனம் இருக்கும் ஆனா பலம் என்னன்னா பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நல்ல கவனமா கேளுங்க நேயர்களே புத்திசாலியாக இருப்பார்கள் மிகுந்த கூர்மையான புத்திசாலியாக இருப்பீர்கள் அதே மாதிரி இவ்வளவு புத்திசாலித்தனம் இருந்தாலும் ஜீனியஸா இருந்தாலும் உங்களோட ஆப்போசிட் ஜெண்டர் அவங்கள்ட்ட ரொம்ப தோத்து போவீங்க அன்பு பாசம் டிப்ரஷன் காரணமாக பலவீனமா எதிர்பாலினத்தவர்கிட்ட ரொம்ப பலவீனமாகவும் தோத்து போகக்கூடிய தன்மை இருக்கும் அவங்களுக்கு அடிமை மாதிரி மாறக்கூடிய தன்மை இருக்கும் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சூப்பர் பாதம் இது மிகப்பெரிய பெருமையை அடையக்கூடிய பதவிகளில் அமரக்கூடிய யோகங்கள் அதே மாதிரி மிகப்பெரிய சன்மானங்களையும் சொத்துக்களையும் சேர்க்கக்கூடிய பாக்கியங்கள் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு அப்படின்னா மிகையல்ல இல்லை அதே மாதிரி பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஞானம் இருக்கும் இறைவன் பற்றிய சிந்தனைகள் ஆன்மீகம் பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாத தைரியம் தேவையில்லாத சில அநெசசரி அன்வான்டான மூர்க்கத்தனமான தைரியம் அதே மாதிரி மிகவும் மோசமான பிடிவாத குணம் இது ரெண்டும் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும் இதனால என்ன ஆகும்னா வாழ்க்கையில மிகப்பெரிய சவால்களை மற்றவங்க எல்லாம் உருவாக்க வேண்டியதுல நீங்களே உங்களுக்கு உருவாக்கிவிங்க பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனு சனி பகவான் எஸ்பெஷலி பரணி இருக்கீங்க ரியல் எஸ்டேட் தொழில் இருக்கீங்க அரசியல் இருக்கீங்க ஹோட்டல் நடத்துறீங்க நிறைய வந்து ஹோல்சேல் டீலர்ஷிப்பு மெட்டல்ஸ் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகளை நடத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகவும் யோககரமான காலத்துல தான் நீங்க இருக்கீங்க மிகப்பெரிய அளவுல வியாபாரத்தை விருத்தி செய்யலாம் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட கல்வி வேலை கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் வியாபார தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் ஆக ரொம்ப நல்லா இருக்கு பரணி நட்சத்திரத்துக்கு அடுத்த ஒரு ஆறு மாதம் முதல் ஒரு ஆண்டு வரை ரொம்ப நல்லா இருக்கு இப்போ ரெமடிஸ் எல்லாம் என்னன்னு பார்ப்போம் முதல் ரெமெடி பரணி நட்சத்திர பிறந்தவர்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா சுக்கர பகவானுடைய காயத்ரி மந்திரம் இதை கண்டிப்பா சொல்லணும் தங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கஞ்சனூர்ல இருக்கக்கூடிய சுக்கர பகவானோட கோவிலுக்கு வியாழக்கிழமை ராத்திரி சென்று தங்கி வெள்ளிக்கிழமை காலையில் அபிஷேகம் செய்து வெள்ளை நிற ஆடைகளை அங்க இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு தார்மாவோ தர்மமாக கொடுப்பது ரொம்ப நல்லது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் உங்க வீட்டுல சத்தியநாராயண பூஜையை செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் நான்காவது முக்கியமான ரெமிடி வெள்ளியில் விநாயக பெருமானை வாங்கி வீட்டிலே வைத்து வழிபடுவது உங்கள் ஒவ்வொருவர் வசதிக்கேற்ப சின்னதுல இருந்து பெருசு ஒரு காயின் கூட வாங்கலாம் அவரவர் வசதிக்கேற்ப செய்வது மிகப்பெரிய பலனை தரும் மிகப்பெரிய மாற்றுதல்களை வாழ்வில் தரும் என்று கூறி என் உயிரிடம் மேலான மேஷராசியில் பிறந்த வரணி நட்சத்திர நண்பர்களுக்கு அடுத்து வரும் காணொலி மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்